டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் Anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி philosophy and religion கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி அடுத்த அடுத்த வீடியோ போடுறதுக்கு. Please forgive me. இப்போது நாம் சமண மதத்தினுடைய கொள்கைகளை பற்றி பார்த்தோம். போன எபிசோட்லேயும் பார்த்தோம். அநேகாந்தவாதம் அப்படிங்கிறது அது ஒரு நாத்திக மதம். நம்ம இந்தியாவில் தோன்றிய 3000 வருடங்களுக்கு முந்தைய மதம். அப்போவே அதனுடைய கோட்பாடுகளெல்லாம் மிகச் சிறப்பாக இருந்திருக்கின்றன. ஒத்த தன்மை சொல்லக்கூடியது ஸ்பீக்கபிள், சொல்ல ஒண்ணாதது அன்ஸ்பீக்கபிள், இடையே ஒத்த தன்மை. எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது. வள்ளுவர் கூட ஒரு நல்ல குரலில் சொல்லியிருப்பார், செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையாலும் கெடும் அப்படின்னு சொல்வார். எதை செய்யணுமோ எதை சொல்லணுமோ அதை சொல்லாமல் போனாலும் கெட்டு போகும், சொல்லக்கூடாதவை செய்யக்கூடாதவை செய்தாலும் துன்பந்தான் வரும் அப்படின்னு சொல்கிறார். இந்த அநேகாந்தவாதத்தின் நான்கு வெளிப்படை உண்மைகள், அதனுடைய நான்கு விதமான வெளிப்படை உண்மைகள் என்னன்னு சொல்கிறாங்க. அநேகாந்த வாதம் சமண சமயத்தின் இதயமாகும். நல்லா புரிஞ்சுக்கங்க, இதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். நயவாதமும் சியாத்வாதமும் அதன் கருவிகளாகும். அது என்னென்னு பார்க்கலாம். அநேகாந்தவாதத்தின் வெளிப்படை உண்மைகள். முதலாவது வெளிப்படை உண்மை பொதுமை மற்றும் தனி நிலைக்கிடையே ஒத்த தன்மை. பொதுமையாகவும் இருக்கலாம், ஜென்ரலாக தனிநிலை ஒரு பெக்யூலியராக ஒன்ஸ் அந்த மாதிரி இருக்கலாம். அதுக்கு ரெண்டுக்கும் என்ன ஒற்றுமை அப்படின்னு காட்டுறாங்க. அநேகாந்தவாதத்தின் முதலாவது வெளிப்படையான உண்மை பொதுமை மற்றும் தனிநிலைக்கிடையே ஒத்த தன்மை ஆகும். ஒன்று விட்டு ஒன்று இருப்பது சாத்தியமன்று. பொதுத்தன்மையும் இருக்கணும், ஒத்த தன்மையும் ஒரு தன்மையும் இருக்கும். பர்டிகுலர் ஒன் ஆர் ஜென்ரல் ரெண்டும் இருக்கணும். அது இருந்தால் தான் சாத்தியம். ஒன்றை விட்டுட்டு ஒன்று இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. இதன் சாரம் என்னவெனில், பொருள் ஒரு சப்ஸ்டன்ஸ் இல்லாது பரியாயம் மோட் எவ்வாறு சாத்தியமற்றதோ. ஒரு பொருள் இருந்தால் தான் நம்ம அதை பற்றி பேச முடியும். அதனால் அது இல்லாமல் போச்சுன்னா எப்படி சாத்தியம் இல்லையோ, உண்மைக்கும் உண்மையற்றதற்கும் எத்தகைய இடைவெளியும் இன்றி ஒரு கோட்பாடு பற்றிய பொதுமை நிலைக்கும் அது பற்றிய தனிமை நிலைக்கும் எல்லைக்கோடு எவ்வாறு உருவாக்குவது? ஒன்றை பற்றி இவ்விரண்டும் சார்ந்துள்ள பொழுது ஒன்றை ஒன்று நிராகரிப்பது சாத்தியமன்று அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒன்று இருந்தால் தான், ஒரு உண்மைன்னு இருந்தால் தான் அந்த உண்மை இல்லை அப்படிங்கிறத நாம் எடுத்து சொல்ல முடியும். பொதுமையும் தனித்தன்மையும் ரெண்டுமே இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறாங்க. அடுத்தது அந்த அநேகாந்தவாதத்தினுடைய பொதுவான வெளிப்படையான உண்மைகள் என்னங்க? நிலை பேருடைமை, நிலையாமைக்கிடையே ஒத்த தன்மை. ஒன்று நிலைப்பேருடைமை, இன்னொன்று நிலையாமை. ரெண்டுக்குமான ஒரு பொதுவுடைமை கொள்கை. அநேகாந்தவாதத்தின் இரண்டாவது வெளிப்படை உண்மை நிலை பேருடைமை, நிலையாமைக்கிடையே ஒத்த தன்மையாகும். நிலைப்பேறு அடைவதற்கும் நிலைப்பேறு அடையாமல் இருப்பதற்கும் உள்ள ஒரு ஜென்ரல் ரூல்ஸ். ஒன்றின் உண்மை பிறதொன்றின் உண்மையால் சோதனை செய்யப்படுகிறது. ஒன்றனுடைய உண்மை இன்னொரு உண்மையை வச்சு தான் நம்ம அதை ரிசர்ச் பண்ணணும், சோதனை செய்யப்படும். கண்களுக்கு ஆன்மீக ஆத்மாவைப் போலவே பருப்பொருள் அணுக்களும் உண்மையாகின்றன. துவக்கம், மறைதல், நிலைத்தல் கொண்ட அனைத்தும் உண்மையே. அதாவது நம்ம சொல்ல போகிற ஆக்கல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிறது முப்பெரும் குணங்கள் நமக்கு உலகத்தில் எல்லா உயிர்க்கும் உண்டு. பிறத்தலும் உண்டு, காத்தலும் உண்டு, அழித்தலும் உண்டு. உண்மை பற்றிய இம்மூவகை அளவீடுகளும் ஆன்மீக ஆன்மாவிற்கு போலவே பருப்பொருள் அணுவிற்கும் ஏற்புடையதாக பயன்படக்கூடியவை. நம்ம philosophy ஆஃப் ய ரிலீஜன் அதை படிக்கும்போது நல்லா டீப்பாக கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும். அப்போ தான் அதனுடைய உண்மைகள் என்னங்கிறது நமக்கு புரியும். ஃபிலாசபி என்ன ஒரு ஒரு மதத்துக்கும் அப்படிங்கிறது. துவக்கம், மறைதல், நிலைத்தல் கொண்ட அனைத்தும் உண்மையே. எல்லாமே உண்மை பற்றிய இம்மூவகை அளவீடுகளும் ஆன்மீக ஆன்மாவிற்கு போலவே பருப்பொருள் ஆன்மாவிற்கும் ஏற்பாக பயன்படக்கூடியவை. எல்லா பொருட்களும், உயிருள்ளவை உயிரற்றவை எல்லாத்துக்குமே.
ஆன்மீக உலகிலும் பொருள்மக உலகிலும் நிலைத்தன்மை சரிசமமாக காணப்படும். நிலையாமை நிலைத்தன்மை ரெண்டும் சரிசமமாக காணப்படுகிறது. நிலையாமைக்கும் நிலைத்த தன்மைக்கும் இடையே தெளிவான எல்லைக்கோடு ஒரு பொழுதும் வரைந்திட இயலாது. நிலையாமை என்ன, நிலைத்த தன்மை என்ன அப்படிங்கிறதுக்கு இடையே எல்லைக்கோடு கண்டிப்பாக வரைஞ்சிட முடியாது அப்படிங்கிறாங்க. நிலைத்தன்மை நிலையாமை இரண்டுமே உண்மைதான். முடிவே இல்லாத காரண காரிய சங்கிலி தொடரில் ஒரு மலையோ மனிதனோ ஒரு பொருளாக இருந்திடக்கூடிய நிலை மறைந்து அணுக்களாக கரைந்து விடுகின்ற கட்டம் வரலாம். எவ்வாறாயினும் இவ்வணுக்கள் மேலும் நிரந்தர கால இடப்பரிமாணத்தில் தொடர்ந்து இருந்து வரலாம். உலகில் உயிரை தருகின்ற ஆன்மாவும் ஒரு பொழுதும் முடிவு பெறுவதில்லை. ஆன்மாவிற்கு முடிவில்லை. இது ஏறக்குறைய ஹிந்துயிசம்ல வர ஒரு கோட்பாடு தான். ஆன்மா அழியாதது, அது இருக்கின்ற இந்த உடம்பு தான் அழிந்து போகும். அதனால் அழிகின்ற இந்த உடலை பற்றி கவலைப்படாதேன்னு கீதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் பார்த்தனுக்கு அறிவுரை சொல்கிறார். அதை பற்றி நான் இன்னொரு வீடியோ நான் மகாபாரதத்தை பற்றி நான் போடுறேன். அப்போ நீங்கள் பார்த்துக்கங்க. நான் ஒரு வீடியோ போட்டேன், ஆனால் நிறைய எனக்கு அதுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. பாகவதம் போட்டேன், ஸ்ரீமத் பாகவதம். நிறைய பேர் இதை பார்க்கல. இந்த ஓடுகின்ற உலகத்தில் எல்லாம் நகைச்சுவையும் இந்த ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டு, இந்த சிரிப்பு, அதுவும் தேவையற்ற சிரிப்புகளையெல்லாம் நல்லா பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்களே தவிர இது மாதிரி philosophy உண்மை சொல்லுகின்ற வீடியோஸுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கிறது இல்லை. ஸ்ரீமத் பாகவதம் நான் போட்டேன், நிறைய பேர் படிக்கவே இல்லை, பார்க்கல. சரின்னு அது பாதியில் நிற்கிது. நீங்கள் கமெண்ட் பண்ணி மறுபடியும் போடுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். அதே மாதிரி வால்மீகி ராமாயணம் ஆரம்பித்தேன், நிறையா சப்போர்ட் இல்லை. அடுத்தது மகாபாரதம் போடலான்ட்டு இருக்கேன். நீங்கள் சொல்லணும், நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் போடுறேன். நிறைய பேருக்கு புக்ஸ் இருக்காது, படிக்க முடியாது. நிறைய பேர் இதை பார்க்கறதுக்கு டைம் இருக்கும். சப்போஸ் நீங்கள் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணணுங்கிற நேரத்தில் கூட நீங்கள் இதெல்லாம் படிக்கலாம். ஓகே, நிலைத்த தன்மை நிலையாமை இரண்டுமே உண்மைதான். முடிவே இல்லாத காரண காரிய சங்கிலி தொடரில் ஒரு மலையோ மனிதனோ ஒரு பொருளாக இருந்திடக்கூடிய நிலை மறைந்து அணுக்களாக கரைந்து விடுகின்ற கட்டம் வரலாம்.
எல்லாவாரினும் இவ்வணுக்கள் மேலும் நிரந்தர கால இட பரிமாணத்தில் தொடர்ந்து இருந்து வரலாம். உலகில் உயிரை தருகின்ற ஆன்மாவும் ஒருபொழுதும் முடிவு பெறுவதில்லை. நிலைப்பேருடைமை அல்லது நிலைத்த தன்மை அடிப்படை பொருளாகும். பரியாயம் கணநேரமோ அல்லது தொடர்ச்சியோ ஒப்புமையோ ஒவ்வாமையோ விதிப்படி நிலையாமை உருவாக்குகின்றன. இருத்தல் மூணாவது வெளிப்படை உண்மை. இருத்தல் இருத்தலின்மைக்கிடையே ஒத்த தன்மை. இருத்தல் இருத்தலின்மை, ஒரு பொருள் இருக்கு இல்லாமல் போயிடுது அப்படிங்கிறதுக்கு ரெண்டுமே ஒரு உதாரணம் என்னன்னு நான் இப்போ சொல்ல வரேன். இப்போ ரீசண்டாக நடந்த ஒரு, இப்போ நீங்கள் நிறைய யூடியூப்பில் போட்டிருப்பீங்க, கல்லீரல் புற்றுநோய். அதை பேர் சொல்ல நான் விரும்பலை. ஒரு டாக்டருடைய அட்வைஸு, அவர் சொல்கிறாரு, கல்லீரல் தான் மெயின் பார்ட் நம்முடைய மனித உடம்பில். ஒரு சின்ன அணு இருந்தால் கூட அது தன்னைத்தானே உற்பத்தி பண்ணிட்டு பெருசாக நல்லா வளர்ந்துடும். ஆனால் ஒரு சின்ன ஒரு அணு கூட இல்லாமல் போச்சு, அது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுடுச்சுன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது, ஃபெயிலியர் தான் அப்படின்னு சொன்னார் ஒரு டாக்டர். அது மாதிரி இருத்தல், ஒரு சின்ன ஒரு அணு இருந்தால் கூட தன்னையே அப்படி இம்ப்ரூவ் பண்ணிட்டு பெருசாகிடும் அப்படிங்கிறாங்க. இருத்தலின்மை, அந்த ஒரு சின்ன செல் கூட இல்லாமல் போச்சுன்னா என்ன ஆகுன்னா ஃபுல்லாக போயிடும். இதுதான் ஒரு ஒற்றுமை வேற்றுமை. படிச்சுக்கங்க. இப்போ நடந்த இன்சிடெண்ட்டு அதற்கான காரணங்களெல்லாம் நீங்கள் நிறையா தெரிஞ்சிருப்பீங்க. வெளிப்படையாக நான் சொல்ல வேண்டியதில்லை, புரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புகிறேன். இருத்தல் இருத்தலின்மைக்கிடையே ஒத்த தன்மை முழுமையில்லா கோட்பாட்டின் மூன்றாவது வெளிப்படை உண்மையாகும். மரத்தாலான நாற்காலி மேற்பரப்பு கடினமாக இருப்பதால் இது கனமான எடையை தாங்குகின்றது. இது மென்மையாக இருப்பதால் அதனை கோடாரி கொண்டும் பிளந்திட இயலும் எனவும் சில நேரங்களில் வாதிடப்படுகின்றது. கடினத்தன்மையும் மென்மையும் ஒன்றிற்கொன்று முரணாக அமைவதால் அவை ஒன்று சேர்ந்து இருந்திட இயலாது. ஆனால் அவை ஒன்று சேர்ந்து இருத்தல் போன்று தோன்றுவதால் இரண்டுமே தோற்றங்களே, உண்மை அல்ல. அநேகாந்தவாதம் இப்படிப்பட்டதல்ல. மென்மையான ஒரு பொருளும் கனமான ஒரு நாற்காலியும், பார்ப்பதற்கு மென்மையாக இருப்பது போல தோன்றும் அந்த நாற்காலி மரத்தாலானது கனமான ஒன்று. இதையே ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். அது சும்மா எப்படியெல்லாம் பிடிச்சிட முடியாது, ஆனால் அதை உடைக்கணும்னா கோடாலி வேண்டும். அது போல தான் இந்த அநேகாந்தவாதம் அப்படிங்கிறாங்க. ஏனென்றால் அநேகாந்தவாதம் எண்ணிக்கையற்ற பரஸ்பர முரண்பாடான பண்புகளை உண்மையில் பிரிக்க இயலாத பகுதிகளாக கருதுகிறது.
எண்ணிலடங்கா பண்புகளின் ஒட்டுமொத்தமே உண்மை. நிறைய பண்புகள் எண்ணிலடங்காதது தான் உண்மை அப்படிங்கிறது இந்த அநேகாந்த வாதம். இது philosophy படிக்கிறவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். படிக்காதவங்களுக்கு நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நல்லா படிப்பாங்க. தெரிஞ்சுக்கணும் முயற்சி பண்ணுறவங்க நல்லா படிங்க. முரண்பாடுகள் அற்ற நிலையில் உண்மை அதனின் உண்மையை சார்ந்து ஒன்றுமில்லாததாகிவிடும். ஒரு பொருளின் உள்ளீடான சுயமான எதனையும் சாராத தன்மை இருத்தலுக்கு மூலமாகின்றது. ஒரு பொருளின் சார்ந்த தன்மை இருத்தலின்மைக்கு மூலமாகிறது. ஒரு பொருள் அதனுடைய இயல்பான காலம், இடம் மற்றும் பரியாயத்தில் உள்ளது. ஒரு பொருள் அதற்கு அயலான காலம், இடம் மற்றும் பரியாயத்தில் இல்லை. இந்த சார்பு மதிப்பீடு தொகுத்து பார்த்தல் கோட்பாடாகும். ஒரு பானை அதனுடைய ஒத்த காரணிகள் அடிப்படையில் இருத்தல், இருத்தலின்மை இரண்டுமாக இருந்திட இயலாது. பானை பானையாகத்தான் இருக்கும். அது மண்ணாக இருந்தால் பானையாகும். பானையானப்புறம் மறுபடியும் மண்ணாக முடியுமா? முடியாது. அப்படிதான் இரண்டுமாக இருந்திட இயலாது. இருத்தல் இருத்தலின்மை பரஸ்பர முரண்பாடுகளாக ஒரு பொருளின் ஒன்று போல இருப்பு கொள்கின்றன. மண்ணிலிருந்து தான் பானை செய்கிறாங்க. பானை செஞ்சப்புறம் அதை மறுபடியும் மண்ணாக்க முடியுமா? முடியாது. ஆனால் அந்த இரண்டின் அடிப்படை நிலைகளும் இருத்தல் இருத்தலின்மை ஒன்றானால் மண்ணிலிருந்து தான் வருது அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதுதான் உண்மையை சொல்லப்படுகிறது. சரி, நாலாவது உண்மை, அநேகந்த வாதத்தின் வெளிப்படையான நாலாவது உண்மை, சொல்லக்கூடியது சொல்லொணாதது இடையே ஒத்தத்தன்மை. சொல்லக்கூடியதற்கும் சொல்லொணாததற்கும் இடையே ஒத்தத்தன்மை அநேகாந்தவாதத்தின் நான்காவது வெளிப்படை உண்மையாகும். ஒரு பொருள் எல்லையற்ற பண்புகள் கொண்டதாகும். எவ்வாறாயினும் ஒவ்வொரு கணத்திலும் இடம்பெறும் அத்தகைய எல்லையற்ற பண்புகளை மொழியில் விவரித்திடுவது சாத்தியமல்ல. பொருள் உணர்ந்துதான் கொள்ளணும், மொழியால் சொல்ல முடியாது. இவற்றிற்கும் அப்பால் நமது வாழ்வு காலம் மற்றும் மொழியின் ஆற்றல் பரப்பு குறிப்பிட்ட எல்லை வரை கொண்டவை. ஒரு பொருளின் எல்லையற்ற தன்மை கூறுகளால் பொருள் சொல்லொணாதது ஒரே ஒரு பண்பை மட்டுமே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கூறிவிட முடியும். இதனால் சொல்லக்கூடியது. மேற்கூறிய நான்கு வெளிப்படை உண்மைகளையும் அநேகாந்தவாதத்தின் அடித்தளங்களாகும். அடுத்தது நயவாதம். நயவாதம்னா என்னன்னு பார்த்தோமா? பார்க்கலாம் இருங்க.
நய என்பது ஒரு குறிப்பிட்ட கருத்து அல்லது நோக்கு என விளக்கப்படுகிறது. நயவாதம்னா என்னன்னு பார்ப்போம். அநேகாந்த வாதம் இந்த நய என்பதின் எழுகோளின் விளைவாக அமைந்தது. நயவாதம் உண்மை பற்றிய அளவியல் தீர்வு முறையாகும். ஒரு பொருளை பற்றி பல நோக்குகளில் பகுத்து காண்கின்ற பகுப்பாய்வு முறையாகும் இது. நயவாதங்கிறதுக்கு என்ன டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் 7 வழிகளில் உண்மையை பற்றி அறியப்படுகின்றன. இந்த நயவாதம்ங்கிறது உண்மை பற்றிய அளவியல் தீர்வு முறை. அதை எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு 7 விதமான உண்மை பின்வருமாறு: நைக்கம, சங்கிரக, வியாவகர, ரிசுசுத்திர, சப்த, சாமபிருத, ஏவம் பித்தா. இந்த மாதிரி சமண சமயத்தில் இந்த மாதிரி கோட்பாடுகளெல்லாம் நிறைய கொடுக்கப்பட்டுள்ளன. 7 விதமாக இதை பிரித்து எப்படி ஒரு பொருளின் உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ளலாம் என்பதற்கு இவையெல்லாம் பொருந்தும். இவற்றுள் முதலாவது மற்றும் மூன்றாம் திரவிய நயங்கள் அல்லது பொருண்மை கருத்துக்கள், பிற நான்கும் பர்யாய நயங்கள். முதல்ல 3 என்னென்ன? திரவிய நயங்கள். அடுத்த 4 பர்யாய. பர்யாயன்னு அடுத்தது அது ஒத்த ஒடிமை. பர்யாய வாச்சி அப்படின்னா சேம் மீனிங்ஸ் தரக்கூடிய மற்ற சொற்கள். பர்யாய கருத்துக்கள். இவ்வாறு இவ்விருபெரும் பிரிவுகளும் 7 வகை நயங்களும் அடங்குகின்றன. நைக்கம நய, இந்த ஒன்னொன்றுக்கு டெஃபினிஷன் கொடுக்குறாங்க. இந்த நயவாதத்தில் முதல்ல வர்றது நைக்கம நய. நைகம நய ஒரு குறிப்பிட்ட நாடு, நோக்கு, தொகுப்பு, எண்ணிக்கை தொடர்பானது. எதை பற்றி? ஒரு நாடு, ஒரு நோக்கம், ஒரு தொகுப்பு, ஒரு எண்ணிக்கை இவை பற்றி. நாடு என்பது கூறுகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட பொருள் அந்த நாட்டின் மரபு சிறப்பாகும். எடுத்துக்காட்டாக ஒரு ஜாடி என்ற சொல் குறிப்பிட்ட வட்டாரத்தில் உள்ளதை குறிப்பதாகும்.
நாட்டை பொறுத்தது, குறிப்பிட்ட வட்டார மொழியை குறிப்பதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்ட நோக்கு என்பதற்கு எடுத்துக்காட்டு எரிபொருள், தண்ணீர், அரிசி முதலியவற்றை கொண்டு செல்கின்ற மனிதரிடம் நான் எரிபொருள் முதலியவற்றை கொண்டு செல்கிறேன் என்று கூறுவதற்கு பதிலாக நான் சமையல் செய்கிறேன் என்று கூறுகிறார். இங்கு சமையல் செய்தல் என்பது பொழுதுபோக்கு பெறப்படுகின்றது. எனவே இதில் பொழுதுபோக்கு தனித்தனி செயல்களை கட்டுப்படுத்துகின்றது. நைகம கருத்தின் நோக்கம் இதுவே பொதுவாக கூறப்படுகின்றது. ஒன்றொன்னா சொல்லாமல் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பொருள்பட கூறுவது ஒரு நைகம நயம் என்று சொல்லப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எபிசோடில் நாம் டெஃபினிஷனாக ஒரு விரிவான கருத்துக்களை பார்த்தோம். அநேகாந்தவாதத்தில் எடுத்துக்காட்டுகள் எப்படி வருகின்றன என்பதை நல்லா படிங்க, படிச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீதி இன்னும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். என்னுடைய இந்த சேனல் anbudan lkn எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.